மகிழ்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார், பாமக தன்னுடைய தேர்தல் பணியை தொடங்கிடுச்சுன்னு சொல்லுவதா அல்லது மக்கள் பணியை தொடங்க திரும்ப வேகமா முன்னெடுக்குதுன்னு சொல்றதான்னு தெரியல. காரணம், இப்பதான் நேத்து உழவர் பேரிய மாநாடு நடத்தினாங்க. வட தமிழகமே மிரண்டு போற அளவுக்கும் தமிழ்நாடு உற்று போக பார்க்கும் நிலைக்கும் ஒரு வரலாறு படைத்த ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. பத்திரிகைகள் மனம் திறந்து பாராட்டி இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து வர 24ஆம் தேதி ஒரு அறப்போர், மக்கள் திரள் அறப்போர் அறிவிச்சிருக்காங்க. என்ன அறப்போர் சார்?
நாடு மட்டும் நடத்தல, அறிவிக்கப்படாத ஒரு பேரணிவே நடத்திட்டாங்க. காவல்துறை அனுமதி இல்லாம திருவண்ணாமலையில ஒரு பேரணிவே நடத்திட்டாங்க. இது பாமகவுடைய தலைமையின் அனுமதி இல்லாம தொண்டர்களே நடத்திட்டாங்க.
ம்
தலைமை பேரணி அறிவிக்கவே இல்லை. ஆங்காங்கே வழியிலேயே வாகனங்கள் நிறுத்திட்டாங்க. வாகனங்கள் உள்ள போக முடியல. எல்லாம் இறங்கி நடந்ததே மிகப்பெரிய பேரணி ஆயிடுச்சு. லட்சக்கணக்கான பேர் நடந்து வந்த பேரணியாக அந்த மாநாடு நடந்தது.
ம்
அந்த மாநாட்டை பற்றிய செய்திகள் வெளிவருவதற்கு முன்பே இடஒதுக்கீட்டு போராட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். சார், இடஒதுக்கீட்டுக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமே கிடையாது சார். பாமக நடத்திய இடஒதுக்கீட்டு போராட்டத்துக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா 1987ல ஒரு வார கால சாலை மறியல் நடத்துறது அடுத்து தேர்தலை நோக்கிய இல்லையே.
ம்
1980ல இருந்து 87 வரைக்கும் சமூக நீதிக்காக பாமக நடத்திய போராட்டங்கள் அளப்பரியவை. இன்னும் சொல்ல போனா போராடுவதற்காகவே பிறந்த ஒரு கட்சி பாமக தான். மற்ற கட்சியெல்லாம் ஆட்சியை நோக்கி நகர்வதற்காக உருவான கட்சிகள், காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கட்சிகள்லாம். ஏன் இப்பொழுது புதிதாக துவக்கப்பட்ட நடிகர் விஜய் கூட அடுத்து முதலமைச்சர் ஆவன் தான் பேசுறாங்க. அடுத்து இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக என்ன செய்வோம்னு பேசுறாங்க. சமூக நீதிக்காகவும் அதற்கான போராட்டத்திற்காகவும் உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாமக.
ம்
தேர்தல் அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. இதான் பாமகவுடைய அடிப்படை சித்தாந்தம். அந்த அடிப்படை சித்தாந்தத்தை நோக்கி அடுத்த கட்ட நகர்வை பாமக எடுத்திருக்கிறது.
ம்
வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு 10.5% என்பதே குறைவு. அதை கூட பறித்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தின் உத்தரவால் பறிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பால் அந்த இடஒதுக்கீடு இல்லாமல் போயிருந்தாலும் கூட நீதிமன்றம் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று சொல்லவே இல்லை. உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், அதற்கு தரவுகள் தேவை. ஆனா இன்னைக்கு திமுக என்ன செய்து, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குத்தாலம் கல்யாணத்தை வச்சு முரசொலி ஏட்டுல கட்டுரை எழுதுறாங்க. வன்னியர்கள் இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கேட்கக்கூடாது.
சார், அது திமுகவுடைய ஃபார்முலா சார்.
இருக்கிற அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டு
இல்ல, திமுகவுடைய ஃபார்முலா.
இல்ல சார், அந்த இல்ல அது ஃபார்முலா தான்.
திமுக எப்படின்னா வன்னியர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வன்னியர்கள் தலைவர்களே அவங்க திமுக சேர்ந்த ஆமா பேச வைக்கிறது.
ஒரு வன்னியர் விஷயம்
அதுல ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து நம்ம துரைமுருகன், அப்புறம் ஒரு குத்தாலம் கல்யாணம், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வச்சு அறிக்கை விட்டுறது. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்பதான் இவ்வளவு பெரிய மாநாடு, பிரம்மாண்ட மாநாடு நடத்துனீங்க, தமிழகமே இந்தியாவே திரும்பி பாக்குற மாதிரி, உடனே 24ஆம் தேதி விற்க வேண்டிய காரணம் என்ன?
இல்ல சார், நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடுன்னு சொன்ன உடனே அந்த 20% இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி முன்னேற வழியை பாருங்கன்றாங்க. இத்தனை வருஷம் பயன்படுத்தி முன்னேறலையே, இத்தனை வருஷம் வன்னியர்களுக்கான முழு பயன்பாடு அந்த இடஒதுக்கீட்டுல கிடைக்கலையே, அதை ஏமாத்திட்டு தானே இருக்காங்க. அதனாலதான் உள் ஒதுக்கீடு வேணுங்கிற போராட்டமே. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, திமுக ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம். திமுக ஜாதி ஒழிப்புக்காக போராடுகிற கட்சி. அப்ப என்ன பண்ணணும்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, அவர்கள் அந்த 20% உள் ஒதுக்கீட்டை பயன்படுத்தி முன்னேறணும்னு ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பேச வேண்டியது தானே. நீங்க ஜாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கம் தானே. ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, நீங்க பேச வேண்டியது தானே. ஜாதியே இல்லைங்கிறீங்க, ஜாதிக்கு அப்பாற்பட்ட இயக்கன்றீங்க, ஜாதி ஒழிப்பு தான் திராவிட சித்தாந்தன்றீங்க. ஆனா வன்னியருக்கு எதிராக பேசும்போது மட்டும் ஏன் வன்னியர் சமூகத்துல பிறந்த ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்துறீங்க? ஆ ராசா விட்டு பேச சொல்லுங்க, திருச்சி சிவா விட்டு பேச சொல்லுங்க. ஏன் ஸ்டாலின் பேச மாட்டாரா? உதயநிதி ஸ்டாலின் பேச மாட்டாரா? பேச வேண்டியது தானே. ஆக ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு ஜாதியை வளர்த்து அந்த ஜாதிக்கிடையே மோதலை உருவாக்கி அதன் மூலம் குளிர் காய்க்கின்ற சுயநலமிக்கவர்கள் இருக்கின்ற கட்சி தான் திமுக.
இல்ல, இப்ப என்னுடைய கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்ல.
இரண்டாவது
24ஆம் தேதி என்ன?
சொல்லுங்க. இல்ல சார், 24ஆம் தேதி பொறுத்து பொறுத்து பார்த்தோம், முடியல. என்ன பண்ணுவீங்க சார்? நீங்க ரோட்ல ஓடிட்டு ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சு பாருங்க, ஒரு அடிக்கு போகும், ரெண்டாவது அடிக்கு போகும். தொடர்ந்து கல் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது திருப்பி வருமா வராதா? திருப்பி தாக்கம் இல்லை. ஒரு ஐந்தறிவு உள்ள ஜீவராசிக்கே அவ்வளவு கோபம் வருது அப்படின்னா நீங்க தொடர்ந்து ஒரு சமூகத்தை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமா.
இதுல நீங்க சமூக நீதியின் காவலர்னு வேற சொல்லிக்கிறீங்க. நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து 1000 நாட்கள் ஆயிடுச்சு. ஆளுகின்ற கட்சியும் கண்டுக்கல, எதிர்கட்சியும் அதை பத்தி பேசல. எனக்கு தெரிஞ்ச அரசியல் கட்சிகள்ல சீமான் ஒருத்தர் தான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
வேற எந்த கட்சியும் பேசுன மாதிரி தெரியல.
ம்.
வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுறதுக்கு வேணா ஒரு கூட்டமே வருது. ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடா? நாங்க ஒரு ஜாதிக்கு நீ கொடுக்க வேணாம், எல்லா ஜாதிக்கும் கொடுன்னு தான் கேட்கறோம். கேட்டு கேட்டு பார்த்தோம், போராடி பார்த்தோம்.
ம்.
எவ்வளவு பேர் வந்து கூட நின்னீங்க? எவ்வளவு பேர் என் கூட போராட வந்தீங்க? ஆனா அதே 20% இடஒதுக்கீடு 108 ஜாதி கொடுத்த பொழுது போராடினது ஒரு ஜாதி தான். அந்த ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுங்கன்னு யாரும் பேசலையே. எந்த ஒரு ஜாதிக்கும் உள் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதுக்கு தேவை தரவுகள், புள்ளி விவரங்கள், அவர்கள் பாதிக்கப்பட்ட விவரங்கள். இதைத்தானே கேட்டிருக்காங்க.
ம்.
நீங்க இதை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன சங்கடம்?
ம்.
நாம கேட்கறது இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அந்த 20% இடஒதுக்கீட்டுல நாங்க 15% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறோம், 20% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறோன்னு சொல்றீங்கல்ல. நீங்க 20% இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கவே வேண்டாம். அந்த 1931ஆம் ஆண்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில அந்த 69% இடஒதுக்கீடு உச்சவரம்புல எங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு கிடைக்கணுமோ அதை கொடுங்க. அதிகமா உங்கெல்லாம் கேட்கவே இல்லையே. நீங்க எதுக்கு வெறும் வாய்ச்சவடால் அடிக்கிறீங்க அதிகமா கொடுத்துட்டேன்னு? சார், இந்த இடஒதுக்கீட்டுல ஒரு மிகப்பெரிய குளறுபடி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீடு, இதுல இஸ்லாமியர்களுக்கு, அருந்ததியர்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு.
ம்.
அப்புறம் மத்திய அரசுன்னு எடுத்துக்கிட்டா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் போக ஓசி ஓப்பன் காம்படிஷன் இருக்குல்ல, அதுல எல்லா சமூகமும் போட்டியிடலாம்.
ஆமா.
எல்லா சமூகமுமே அந்த ஓப்பன் காம்படிஷனுக்கு போகலாம். நீங்க அதிகமான மதிப்பெண் பெற்றவங்க அந்த ஓப்பன் காம்படிஷன்ல போய் அவங்களுக்கான வேலை வாய்ப்பை தேர்ந்தெடுக்கலாம், அவங்களுக்கான கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கலாம்.
ம்.
மருத்துவக் கல்லூரியா இருக்கட்டும், அல்லது சட்டக்கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரிகள், எதுல வேணும்னாலும் அதிகமான மார்க் எடுத்தவங்க ஓப்பன் காம்படிஷன்ல போயிடலாம். திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, அந்த ஓப்பன் காம்படிஷன்ல வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரெல்லாம் போயிருக்காங்களோ அவங்களையும் கணக்கெடுத்து இவங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 இதுல இருக்கிற அதையும் இந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுல சேர்த்துட்டு எம்பிசி இடஒதுக்கீட்டுல அதிகமா போனாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனா இந்த புள்ளி விவரத்தை எடுக்க முடியுது இல்ல. ஓப்பன் காம்படிஷன்ல வன்னியர்கள் எவ்வளவு பேர் போனாங்கன்ற புள்ளி விவரத்தை எடுக்க முடியுது இல்ல.
ம்.
அந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுல எவ்வளவு பேர் போனாங்கன்ற புள்ளி விவரத்தை கொடுக்கணும்ல, அதையே மறைக்கிறீங்க.
ஆமா.
சரி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 மட்டும் காட்டுறீங்க.
கரெக்ட்.
குரூப் 1 என்னாச்சு? குரூப் 2, குரூப் 2A, இன்னும் எத்தனை குரூப் இருக்கு? உயர் அதிகாரிகளுக்கான குரூப், அதுல அந்த எம்பிசி இடஒதுக்கீட்டுல வன்னியர்களே இல்லையே.
ம்.
குரூப் 1ல எத்தனை வன்னியர்கள் அந்த 20% இடஒதுக்கீட்டுல, அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டுல போனாங்க?
ம்
இந்த தரவுகளை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதை ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்
நீங்க ஓசி அந்த ஓப்பன் காம்படிஷன்ல போட்டதை மட்டுமே, அந்த ஓப்பன் காம்படிஷன்ல கல்வி வேலை வாய்ப்பை பெற்ற வன்னியர்களையும் கொண்டு வந்து எம்பிசி இடஒதுக்கீட்டுல திணிக்கிறீங்க. அப்ப நீங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த ஓப்பன் காம்படிஷன்ல ஒரு சிலர் போயிருக்காங்க, அவங்கள ஏன் கொண்டு வந்து அந்த ரிசர்வேஷன்ல வைக்க மாட்டேங்கிறீங்க?
ம்
அவங்களே அந்த ரிசர்வேஷன்ல கணக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க. அதே பேக்வேர்டு கம்யூனிட்டி, பேக்வேர்டு கிளாஸஸ், அவங்களும் அந்த ஓப்பன் காம்படிஷன்ல போயிருக்காங்க, அவங்களே ஏன் கொண்டு வந்து பேக்வேர்டு கிளாஸ்ல காட்ட மாட்டேங்கிறீங்க? ஏன் வன்னியர்களை மட்டும் கொண்டு வந்து காட்டுறீங்க? இது மிகப்பெரிய மோசடி இல்லையா? இந்த மோசடி தான் டாக்டர் ஐயா வந்து நீ குடு, குரூப் 1ல இருந்து குடுன்னு கேட்கிறாரு. ஆனா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த தரவுகளை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா இவங்க பண்ண அத்தனை அயோக்கியத்தனம் வெளிச்சத்துக்கு வரும். உயர் அதிகாரிகளுக்கான பதவிகள்ல வன்னியர்கள் கிடையாது.
ம்
1% 2% கூட கிடையாது. ஐபிஎஸ் அந்த ப்ரொமோஷன்ல போற ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ப்ரொமோஷன்ல போற ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, பணி மூப்பின் அடிப்படையில் நியமிக்கப்படுகின்ற அதுல எத்தனை பேரை நீங்க வந்து எம்பிசி கோட்டாவில் கொண்டு போயிருக்கீங்க?
ஆமா.
அந்த உயர் அதிகாரிகள், தாசில்தார், ஆர்டிஓ, சப் கலெக்டர், இவங்கெல்லாம் வந்து கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ப்ரொமோஷன்ல போனவங்க இருக்காங்கல்ல, அதுல நீங்க எவ்வளவு பேரை எம்பிசியா செலக்ட், எம்பிசியில வன்னியரை செலக்ட் பண்ணிருக்கீங்க, அதுல வன்னியர்களுக்கு கிடைச்ச இடஒதுக்கீடு என்ன?
ம் ம்
இந்த புள்ளி விவரங்களை கொடுக்கறதே இல்லை, ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மொத்த தரவுகளையும் கரெக்டா எடுங்க. எம்பிசி இடஒதுக்கீட்டுல வன்னியர்கள் எத்தனை சதவீதம் கல்வி வேலை வாய்ப்புல தனக்கான பங்களிப்பை பயன்படுத்தி இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை சதவீதம் கிடைச்சிருக்கு அல்லது கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த தரவுகளை எடுத்து நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதிகமா இருந்தா எங்களுக்கு அதிகமா வேண்டாம், எங்களுக்கு 10.5% கொடுத்துருங்க, அதிகமா இருக்கிறது யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுங்க.
ம் ம்
நாம என்ன கேட்கிறோம், நீங்க வந்து எம்பிசி அந்த இடஒதுக்கீட்டுல வன்னியர்கள் அதிகமான இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறாங்கன்னா அடுத்தவனதை பிடிங்க, எதுக்கு எங்களுக்கு கொடுக்குற? எம்பிசி இடஒதுக்கீட்டுல வன்னியர்களுக்கு உண்டான இடத்த மட்டும் கொடுத்துட்டு மற்ற இன்னும் 119 ஜாதிகள் இருக்காங்கல்ல வன்னியர்களை சேர்த்து,
ஆமா.
அந்த 119 ஜாதியில மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை எங்களுக்காக கொடுக்குற? எங்களுக்கான 10.5% தாண்டி எங்களுக்கு கொடுக்குற அப்படின்னா, இல்ல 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 சார், எங்களுக்கு கொடுக்குற அப்படின்னா மற்ற சமூகத்தை நீங்க ஏமாத்துறீங்கன்னு தான் அர்த்தம்.
இல்ல சார், நீங்க அப்படி நீங்க ம் ம்
அப்ப மற்ற சமூகத்தை சமூக நீதி பறிச்சிருக்கீங்கன்னு தானே அர்த்தம்.
ம்
எங்க சமூக நீதியை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பறிக்க கூடாதுன்னு போராடுற நாங்க, மற்றவங்க சமூக நீதியை மற்றவங்களுடைய கல்வியை எதுக்கு நீங்க அரசு பறிக்கிறீங்க?
ம்
அதனால என்ன சொல்றேன், சரியான தரவுகளை எடுத்து அந்த இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னா ஏன் வந்து இவங்க ஏமாத்துறாங்க, ஏன் காலம் தாழ்த்துறாங்க, ஏன் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளை தாண்டியும் காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க? அதனால தானே பொறுத்து பொறுத்து பார்த்து பல முறை டாக்டர் ஐயா வந்து கடிதம் கொடுத்தாரு, GK மணி பேசினாரு, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்திச்சு பேசினாரு, கடைசியா பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா சந்திச்சு பேசினாரு. பேசி எல்லாமே ஆகட்டும் பார்க்கலாம், ஆகட்டும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடைசியா இடஒதுக்கீடே இல்லைங்கிற சூழ்நிலையில கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. 10% நாங்க வந்து மிக பெரும்பான்மையா இருக்கின்ற ஒரு சமூகம். ஒரு 10,000 பேர் கூட தமிழ்நாட்டு ஜனத்தொகை இல்லாத உன்னை வந்து நான் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டா மட்டும் உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது, ரோசம் வருது இல்ல? வருதா இல்லையா? அந்த வெத்து ரோசம் வந்து என்ன பண்றது?
ம்
அந்த வெத்து கோபம் வந்து என்ன பண்றது? நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்க வேண்டியது தானே. வன்னியர் சமூகத்தான இடஒதுக்கீடு கொடுக்காதனால தானே இன்னைக்கு போராட்டம்னு போய் நிக்கிறோம். நாங்க மாநாடு நடத்துறோம்னு சொல்லிட்டு அறிவிக்காம பேரணியே நடத்துறவங்க. நாங்க போராட்டம் நடத்தினா எப்படி இருக்கும் யோசனை பண்ணி
சார் நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல ஓ சரி நான் ஒத்துக்கிறேன் சார். நீங்க வந்து சொல்றீங்க 10,000 பேர் கூட இல்லாத நீங்க, நாங்க வந்து உங்ககிட்ட கெஞ்சிருமான்னு கேக்குறீங்க. 10,000 பேர் உள்ள அவங்க உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, நீங்க லட்சம் பேர் இருக்கீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க அதுக்கு போராட்டத்துக்கு?
சார்.
உங்ககிட்ட எங்க சார் ஒற்றுமை இருக்கு?
தொடர்ந்து போராட்டம்
நீங்க அந்த 10,000 கூட தேர மாட்டீங்களே நீங்க.
சார். எங்களுடைய ஒற்றுமையை பிரிக்கிறது யாரு? இந்த சமூகம் ஏற்கனவே கல்வியில பின்தங்கி இருக்கு. இந்த சமூகம் ஏற்கனவே வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கு. இந்த சமூகத்தையும் இந்த தமிழ்நாட்டின் ஆக பெரும் இரு சமூகங்களா இருக்கிற வன்னியர் சமூகத்திற்கும் தலித் சமூகத்திற்கும் சாராய கடை திறந்து விட்டு இவங்களை குடிக்க வச்சது யாரு? அறிவோடு வளர வேண்டிய ஒரு சமூகத்தை குடிக்க வச்சு இல்ல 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 சார், இல்ல சார், நான் கேட்கிறேன்
சார் நீங்க நீங்க இல்ல நீங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கோ
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறோம், இந்த இருபெரும் சமூகங்களுக்கு சாராயத்தை அறிமுகப்படுத்தி வச்சது யாரு? இவங்களை குடிக்க வச்சது யாரு? நீங்க தான் குடிக்க வச்சீங்க. இந்த சமூகங்கள் விழிப்புணர்வு பெறக்கூடாதுங்கிறதுக்காகவே, கூடாது முன்னேறிடக்கூடாதுங்கிறதுக்காகவே சாராயத்தை திறந்து வச்சீங்க. பல திரைப்படங்களை நீங்க தான் ரிலீஸ் பண்றீங்க. சினிமா உலகத்தை கபலீகரம் பண்ணி இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டுறதுக்கு அவங்கள சினிமா தியேட்டர்ல கூட்டு போய் அவங்க மூளையை மழுங்க வைக்கிறது நீங்க தானே. அவனை சிந்திக்க விடாம நீங்க தானே வச்சிருக்கீங்க.
சார் இது ரொம்ப பெரிய அபாண்டமா இருக்கு சார் நீங்க சொல்றது. இல்ல இல்ல நீங்க என்ன, அவர் இப்ப மு க ஸ்டாலின் வந்து டிக்கெட்டை கொடுத்தாரு உங்களை, நீங்க போய் சினிமால போய் பாருங்கன்னு சொல்லிட்டு, இல்ல அவர் வந்து ஒவ்வொரு சாரா கடைக்கு நீங்க வாங்க எல்லாம் இலவசமா கொடுக்குன்னு சொன்னாரா?
இல்ல
நீங்க என்ன சார் எல்லா சாரா கடையிலயும் காசு கொடுத்தானே சார் வாங்கி சார் குடிக்கிறாங்க.
வட தமிழகத்துல உள்ள பெரும்பான்மை மக்கள். இப்ப குடிக்கிறது நீங்க குடிச்சு ஏன் சார் அவங்கள சொல்றீங்க? இல்ல இப்ப திரைப்படத்தை வந்து அவங்க கொடுத்து உங்களுடைய மூளை மரணி செஞ்சாங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் கொடுத்தாங்களா?
சரி சார்.
இன்னைக்கு ஒரு டிக்கெட் சார் சென்னையில ஒரு படம் பார்க்கணும்னா, ஒரு தனிநபர் பார்க்கணும்னா குறைஞ்சபட்சம் 600 ரூபாய் செலவு பண்ணணும் சார். ஒரு தனிநபர் ஒரு சாராயம் குடிக்கிறாருன்னு வச்சுங்க, இன்னைக்கு அந்த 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 மதுவினுடைய விலை வந்து குறைஞ்சபட்சமே ஏறக்குறைய 200 ரூபாய்க்கு மேல இருக்குதா சொல்றாங்க. ஒரு 200 ரூபாய் கொடுத்து குடிக்கிறது உங்க சமூகத்தை சார்ந்த மக்கள் நீங்க பண்ற தப்புக்கு எப்படி சார் அரச குற்றவாளின்னு சொல்றீங்க?
சார், சாராய கடை திறந்த அரசா சமூக விரோதி?
எழுச்சின்றது உங்க கிட்ட தானே இருக்கணும். எப்படி நீங்க வந்து
சார், நான் கேட்கறது நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் என்ன சொல்ல விடுங்க. சாராய கடை திறந்து விட்டது அரசா சமூக விரோதிகளா சார்? சமூக விரோதிகளை சாராயம் விற்கிறான்னு வச்சுங்க, அவனை கட்டுப்படுத்த வேண்டிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? கவர்மெண்ட்டுக்கு என்ன சார் வேலை? கல்வி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், மக்கள் வந்து அனைத்தும் கிடைத்து வாழ்வதற்கான வேலை செய்யணும். இதை விட்டுட்டு சாராயம் விற்கிறது தான் கவர்மெண்ட்டுக்கு வேலையா? இதுக்கு முன்ன இருந்த காங்கிரஸ் அரசுக்கு சாராயம் வித்தாங்களா?
சார் நான் என்ன கேக்குறேன்,
இல்லைங்க சார், நான் இருங்க, நான் சொல்லிடுறேன்.
இருக்கட்டும் சார்.
இதுக்கு முன்ன ஏன் ஏன் அறிஞர் அண்ணாவே சாராய கடை திறக்க மாட்டான்னார்ல, அதிகாரிகள் சொன்னாங்கல்ல, சாராய கடை திறந்து சாராய வாடையே தெரியாத ஒரு தலைமுறையை நான் சீரழிக்க விரும்பலன்னு அண்ணா சொன்னார்ல, அவர் தானே திமுக ஆரம்பிச்சாரு. அவருடைய கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? அவருடைய கொள்கையை காத்துல புதைச்சிட்டீங்கல்ல, அவருடைய கொள்கையை சாராயத்துல மூழ்கடிச்சிட்டீங்க. நாங்க அவங்களை கூப்பிட்டு குடிக்க சொன்னாங்களா அப்படின்னா ஓட்டுக்கு பணம் கேட்டாங்களா யாராவது? நீங்க தான் கூட கொடுத்தீங்க, வாங்கினாங்க. கவர்மெண்டே சாராய கடை திறந்து விட்டீங்க, குடிக்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க.
சரிங்க சார்,
இருங்க இருங்க, சினிமாவை யார் சார் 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 நான் கேட்கிறேன் இருங்க.
சரிங்க சார், குடிக்கிறது தப்பு இல்ல நீங்க நினைக்கிறீங்கன்னா சார் நான்
சினிமாவை ஒரு காலத்துல சினிமா எப்படி இருந்தது? மக்களுக்கு தேவையான நல்ல செய்திகளை கொடுத்துருந்துச்சு. அன்னைக்கு அந்த சினிமாவை மக்கள் போய் பார்த்தாங்க, யாரும் குறை சொல்லலை. இதே உதயநிதி ஸ்டாலின் நடித்த படம் எப்படி இருந்தது? மச்சான் பாண்டிச்சேரி போறோம், கல்யாணத்தை நிறுத்துறோம், பொண்ணை தூக்குறோம். இதெல்லாம் பார்க்குற இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க? இந்த இளைஞர்களை பொண்ணை தூக்குறது ஒரு பெரிய வீர செயல்ங்கிற மாதிரி நீங்க சினிமாவில் கொண்டு வந்து விடுறீங்க. சினிமாவை பார்க்கறத தப்புன்னு யாருமே சொல்ல சார். சினிமா வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளை கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. சுதந்திரத்திற்கு எதிராக போராடினவங்க எல்லாம் சினிமாவில் மையப்படுத்திருக்காங்க. அன்னைக்கு நாம தப்புன்னு சொல்லலை. இந்த சினிமாவை ஏன் எதிர்த்தோம்? இந்த உதயநிதி ஸ்டாலின் நடித்த படத்துல இந்த மாதிரி காட்சியெல்லாம் வந்தது இல்ல, பா ரஞ்சித் வந்து காதலிக்கிற பொண்ணை மேட்டர் முடின்னு சொன்னார்ல, இந்த காட்சிகள்லாம் என்ன பண்ணுது? இளைஞர்களை திரைப்படத்துக்கு வர வைக்குது. இளைஞர்களை திரைப்படத்துக்கு வர வச்சு அவங்களுடைய மூளை செலவை செஞ்சு அவங்கள முட்டாளாக்குகின்ற வேலை செய்யுது. பாலு மகேந்திரா இயக்கிய மறுபடியும் ஒரு திரைப்படம்.
நான் என்ன கேக்குறேன் சார், சினிமால 1000 சொல்லுவான் சார், சினிமால 1000 சொல்லுவான் சார்.
இருங்க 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 சார், இருங்க சார், நான் சொல்லிடுறேன் சார், நான் சொல்லிடுறேன் இருங்க சார்.
நீங்க ஏன் வந்து கெட்டதை மட்டும் எடுத்துக்கிறீங்க?
சார், நீங்க சினிமா நல்லதை மட்டும் சொன்னா நாங்க ஏன் சினிமா எதுக்க போறோம்? எத்தனை பேர் நீங்க சினிமாவை நல்லதை சொல்றீங்க?
நீங்க நல்லது சொன்னா படத்தை ஓட விட மாட்டீங்களா சார்?
நாங்க எந்த படத்தை ஓட விடாம விட்டோம் சார்?
நல்லது சொன்னா படத்தை ஓட விடுறீங்களா? எத்தனை படம் ஃபெயில் ஆயிருது
சார் நீங்க மோசமான படம் எடுத்தா ஃபெயில் ஆக தான் செய்யும். தொடர்ந்து அதே மாதிரி காட்சியை கொடுத்தா ஃபெயில் ஆகி தான் இருக்கும்
சார்? 10 ரூபா படம்னு ஒண்ணு எடுத்தாரு, 5 ரூபா படம்னு சார், 5 ரூபா படம்னு சொல்லிட்டு சங்கர் பச்சான் அற்புதமான படம் எடுத்தாரு, ஓட விட்டீங்களா சார்?
சார். 5 ரூபாயா? 10 ரூபாய் நோட்டு, 9 ரூபாய் நோட்டு,
ஓட வச்சீங்களா? 10 ரூபா நோட்டு
9 ரூபாய் நோட்டு
எடுத்தாரு, ஓட விட்டீங்களா சார்?
சார். அந்த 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 சார் 9 சார் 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 இப்பவும் சொல்றேன் நானு, அந்த 9 ரூபாய் நோட்டை திரைப்படத்துல ஓட்டின திரைப்பட கொட்டைகள்ல ஓட்டினதே நாம தான்.
அற்புதமா நடிச்சிருப்பாரு நடிகர் சத்யராஜ், கோமணத்தோட நடிச்சிருப்பாரு சார்.
மாவட்ட செயலாளர்லாம் டோட்டலா டிக்கெட்டை வாங்கி வச்சு எல்லாரும் கொடுத்து போய் தியேட்டர்ல போய் அந்த படத்தை வாங்க சொன்னாங்க. ஏன்னா அப்படி அற்புதமான படம்.
நான் என்ன கேக்குறேன், ஏன் சார் நீங்க உங்க காசு செலவு பண்றீங்க?
அதான் சொல்லுங்க
அது பொதுமக்களுக்கா தெரியணும்ல.
சார். நல்ல விஷயம் தான் தெரியாது இல்ல, கெட்ட விஷயம் தானே சீக்கிரம் போய் சேருது.
இல்ல சங்கர் பச்சான் உங்க சமூகத்தை சேர்ந்தவர், அதுக்காக நீங்க ஓட வைக்கணும், ஓட வச்சீங்க.
கஞ்சாவை மறை சார். இருங்க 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 சார், இருங்க சார், இருங்க சார். இப்ப சார் சார் இப்ப நாம என்ன கேட்கிறோம்? இப்ப திமுகவுடைய அயலக செயலாளர் ஜாபர் சாதிக் போதைப் பொருளை கடத்தினான். அவன் கடத்தினா நீங்க ஏன் வாங்கினீங்கன்னு விட்டுற வேண்டியது தானே? ஏன் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தாங்க? தப்புங்கிறதுனால நடவடிக்கை எடுக்கிறாங்க. கஞ்சா விற்கிறவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அது திமுக அரசு இன்னைக்கு அதிகமா நடவடிக்கை எடுக்கல. ஆனா அதே மாதிரி சாராயம் அப்படித்தானே இருந்துச்சு.
இல்ல இல்ல சார், நீங்க ஜாபர் சாதிக்க புடிச்சது மாநில அரசு இல்ல, நீங்க இப்போ தப்பா சொல்றீங்க.
இருங்க சார், இருங்க சார், இரு,
ஜாபர் சாதிக்க புடிச்சது மத்திய அரசு.
நான் தான் சொல்றேன். இல்ல, ஜாபர் சாதிக்க பிடிச்ச அமலாக்கத்துறை தான் நானும் சொல்றேன். அமலாக்கத்துறை ஜாபர் சாதிக்க கைது பண்ணாங்க. ஏன் மத்திய அரசு சாராயம் விற்கல? ஏன்? அதாவது மாநிலத்தினுடைய பெருமளவு அதிகாரங்களை அள்ளி கூச்சிக்கிற மத்திய அரசு, கல்வியை கூட மாநில அரசுல இருந்து மத்திய அரசுடைய பட்டியலுக்கு கொண்டு போன மத்திய அரசு ஏன் சாராயம் விற்கல? ஏன் அந்த அதிகாரத்தை தன்னுடைய கையில எடுத்துக்கல? அப்ப அது மிகவும் மோசமான செயல் மத்திய அரசுக்கு தெரியுது, ஆனா இந்த மாநில அரசுக்கு தெரியல. அதே நேரத்தில் இன்னொன்னு சொன்னீங்க இல்லையா, சினிமாவை தமிழ்நாட்டுல ஒரு ஃபேஷனா மாத்துறது யாரு சார்? கேரளாவில் இருக்கிற சினிமாவை சினிமாவா பார்க்கறான். அங்க படிப்பறிவு உள்ளவன் அதிகம், அங்க ஏற்கனவே படிச்சுட்டான். இங்க இவங்களை படிக்க விட மாட்டேங்கிறீங்க. அப்படியே படிச்சு வந்தாலும் அவனை சினிமா கோட்டையில கொண்டு போய் அவனுடைய சிந்தனையை மழுங்கடிக்கிறீங்க. அதான் மீறி வந்தாலும் சாராயத்தை கொடுத்து அவனை வேறு வழியில திசை திருப்புறீங்க. இது எல்லாத்துக்கும் தப்பிச்சாலும் கஞ்சாவை குடி, அதுக்கு தப்பிச்சா அதை விட மெத்த பெட்டமை இந்த போதை பொருள். இத்தனையும் தாண்டி எப்படி சார் ஒருத்தர் சிந்திப்பான்? எங்க சார் போயிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் எவனாவது கேட்டானா சார்? எந்த இளைஞராவது எங்களுக்கு சாராயத்தை வீன்னு கேட்டாங்கன்னா, சாராய கடை அரசு நடத்துன்னு கேட்டானா சார்? இன்னைக்கு சாராயத்தை திறந்து விட்டு மக்களுக்கு வந்து இவங்க ஏன் குடிக்கிறாங்க, கவர்மெண்ட் திறந்து விட்டு அவங்க குடிக்கலாமான்னு கேக்குறீங்க.
எத்தனையோ மூடப்பட்டு கிடக்கிற ஆலைகளை திறக்க சொல்லி போராடுறாங்க. ஏன் அரசாங்கம் திறக்க மாட்டேங்குது? அதை செய்யலாம்ல. மக்கள் கேட்காத சாராய கடை மட்டும் திறக்கிறீங்கல்ல. இது எல்லாம் இருக்கிறதுனாலதான் மக்களை திசை திருப்புகின்ற, குறிப்பாக தமிழகத்தின் ஆக பெரும் சமூகமாக இருக்கின்ற வன்னியர் தலித் சமூகங்களை திசை திருப்பி ஏமாற்றுவதற்காக இந்த சாராய கடை சினிமாவெல்லாம் வச்சுக்கிட்டு எங்களை வந்து போராடலைன்னா எப்படி வந்து போராடுவான்? அதையும் தாண்டி போராட வந்தா திட்டமிட்டு அவங்க மேல வழக்கு போடு. சரி, இவ்வளவு சொல்றீங்கல்ல சார், விவசாயிகள் தன்னுடைய நிலத்தை கொடுக்க மாட்டேங்கிறான் மேல்மா சிப்காட்டுக்கு, அவனுடைய நிலம் சார் கொடுக்க மாட்டேங்கிறான்.
சார் நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல இந்த பிரச்சனை வந்து அப்படியே இல்ல இல்ல இந்த பிரச்சனை பொது பிரச்சனையா நீங்க எடுத்துட்டு போறீங்க சார்.
இல்ல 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 இருங்க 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 நான் சொல்லிடுறேன்.
நான் என்ன கேக்குறேன்னா, இந்த போதைப் பொருட்கள் பத்தி நீங்க கஞ்சான்னு சொன்னீங்க, மெத்தடைன்னு சொன்னீங்க, இதெல்லாம் வந்து இந்த திமுக அரசு வந்த பிறகுதான் அதிகமாகுதுன்றதை நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேக்குறேன், இதே திமுக அரசுக்கு கலைஞர் இருக்கும்போது நீங்க தான் ஆதரவு தெரிவிச்சீங்க, அப்பவும் இதே இந்த கோரிக்கையில் எதுவுமே மாத்தல. அப்ப நீங்க அவர்கிட்ட சொல்லி நீங்க வாங்கியிருக்கலாம். அதுக்கப்புறம் திரு செல்வி ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சியில இருந்தாங்க, அதிமுக ஆட்சியில இருந்தது, அப்ப நீங்க பேசியிருக்கலாம். அப்பவும் நீங்க வந்து இதே போராட்டத்தை இதே கோரிக்கை தான் நீங்க வைக்கிறீங்க. உங்க கோரிக்கையோ அல்லது போராட்டமா மாறல சார். ஆனா இந்த திமுகவுடைய திமுக அதிமுக மட்டும் மாறி மாறி ஆட்சி செய்து வருது. என்னோட கேள்வி என்னன்னா, வட தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்கள் வன்னியர் சமூகம். அந்த வன்னியர் சமூகம் இவ்வளவு பெரிய மக்கள் இருந்தும் கூட தன்னுடைய கோரிக்கையை ஒரே ஒரு கோரிக்கை தான், 10.5% 10.5%ன்றதே கம்மி. நியாயமா உங்களுடைய மக்கள் தொகைப்படி நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா 15% மேல வரக்கூடிய ஒரு இடஒதுக்கீடு, நீங்க அந்த நியாயமா கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடை விட கம்மியா தான் நீங்க முன்னெடுத்து போறீங்க. உச்ச நீதிமன்றம் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்புங்க எடுங்க, அவங்க கொடுக்குறது எங்களுக்கு தடை இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி இருந்து திமுக அரசு இதுவரை கொடுக்காம இருக்கு. அதை ஒட்டி தான் நீங்க 1000வது நாள்ல போராட்டத்தை அறிவிக்கிறீங்க. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, பெரும்பான்மையான மக்கள் நீங்க சொல்றீங்க, நீங்க ஒரு பீரியடுக்கு மேல உடனே நாங்க இந்த வட தமிழகத்தை ரெண்டு பெரிய சமூகம்னு சொல்லிட்டு தலித்தையும் கூட இருப்பீங்க. நீங்க அவங்கள விடுங்க, அவங்க போராட்டத்துக்கு அவங்களுக்கு தலைவர் தனியாடுறாரு, அவங்களுக்கு தேவையா இருந்தா அவங்க வாங்கிக்கிறாங்க. உங்க சமூகத்துக்கு வாங்குறதுக்கு இந்த தலைமையால ஏன் இத்தனை வருஷம் ஆகுதுன்றதுதான் என்னுடைய கேள்வி.
அது கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்குள்ள வரும்போது இந்தியாவுடைய ஜனத்தொகை 30 கோடி, பாரதியாருடைய கூற்றுப்படி. அந்த 30 கோடி மக்கள் ஜனத்தொகை இருக்கின்ற ஒரு நாட்டை கிழக்கிந்திய கம்பெனி ஒரு சொற்ப எண்ணிக்கையில் வந்தவங்க, மீறி போனா ஒரு 5000 பேர் இருப்பாங்க. ஒரு மிகப்பெரிய தேசத்தையே அடிமையாக்கினாங்க. அப்ப என்ன, அந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை, அல்லது பிரிட்டிஷ்காரன் பண்ண பொய் பிரச்சாரத்துக்கு மயங்கினாங்க. அவர்களை எதிர்த்து போரிட்ட மன்னர்களாம் பிரிச்சாலும் சூழ்ச்சியை பண்ணாங்க. அவங்களை பயன்படுத்தி இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. அன்னைக்கு வெள்ளைக்காரன் என்ன பண்ணானா அதே தான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்க கொள்ளைக்காரன் பண்றான். ஜாதி வாரி இடஒதுக்கீடு கேட்டா ஜாதியை ஒழிக்கிறாங்கிறான். ஏன்டா சாராய விற்கிறேன்னு கேட்டா நீ ஏன் குடிக்கிறாங்கிறான்.
சாராயம் முதல்ல கவர்மெண்ட் விற்கலாமா சார்? திருக்குறளுக்கு கலைஞர் கருணாநிதி குறளோமி எழுதினார்ல, அதுல கல் உண்ணாமைன்னு 10 திருக்குறள் இருக்குதே, அது கருணாநிதிக்கு தெரியாதா? ஸ்டாலினுக்கு தெரியாதா? உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாதா? நாங்க கூட்டணியில இருந்தோம் இல்லைன்னு சொல்ல, கூட்டணியில எவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்துருக்கோம்.
ஸ்டாலினுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாது சார், கலைஞருக்கு தெரியும்.
சரி சரி இருக்கலாம். திமுகவுடைய கூட்டணி இருந்தாலும் அண்ணா திமுக கூட்டணியில் இருந்தாலும் மதுபான கடைகளை மூடணும்னு தொடர்ந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து இடஒதுக்கீடு கேட்டு போராடிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
எத்தனை முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்து ஜெயலலிதா கிட்ட கலைஞர்கிட்ட வேண்டுகோள் வச்சிருப்பாங்க, எவ்வளவு அழுத்தங்களை கொடுத்திருப்பாங்க, எத்தனை ஜாதி தலைவர்களை கூட்டு போய் டாக்டர் ஐயா கருணாநிதியை சந்திச்சிருக்காரு.
ம்
எல்லாம் ஆகட்டும் பார்க்கலாம் ஆகட்டும் பார்க்கலாம் ஏமாத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒரு 200 ஆண்டுகள் இந்தியாவை ஏமாத்தலையா பிரிட்டிஷ்காரன்? அதே மாதிரி தான் இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இது மக்களுடைய குற்றமோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய குற்றமோ கிடையாது.
அப்ப நீங்க ஏமாந்துட்டீங்களா சார்?
ஆமா, ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க.
அப்ப நீங்க ஏமாந்துட்டீங்களா? இல்ல, நீங்க ஏமாந்துட்டீங்க.
பாமகவுடைய நிறுவனர் இல்ல, பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா ஏமாறல, வன்னியர் சமூகம் ஏமாந்துருச்சு.
ம் ம்
வன்னியர் சமூகம் ஏமாந்தது, நம்பினாங்க. இந்த திராவிட கட்சிகளுடைய அலங்கார வார்த்தைகளையும் அடுக்குமொழி வசனங்களையும் நம்பினாங்க. நம்ப வச்சு கழுத்தை அறுத்தாங்க.
ம்
ஏமாந்து போய் இந்த மக்கள் இன்னைக்கு ஏமாளியாவே இருக்கான். இன்னைக்கும் ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தா வாங்கக்கூடிய நிலைமையில இவங்களை வச்சிருக்காங்க. இவங்க பொருளாதார அடிப்படையிலையும் கல்வி வேலைவாய்ப்பு சமூக அடிப்படையிலையும் முன்னேறினாங்கன்னா இவங்களே நம்ப போறாங்க. இவங்கெல்லாம் செல்லா காசு ஆயிருப்பாங்கல்ல. அதுக்காகவே இந்த மக்கள் இப்படியே வச்சிருக்காங்க. இந்த மக்கள் விழிப்புணர்வு பெறணுங்கிறதுக்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா போராடுறாரு.
ம்
இப்படி போராடுற ஒரு தலைவரை ஜாதி தலைவர்னு சொல்றாங்க.
ம்
சார், ஒரு ரயில்ல ஒரு நாள் கல்லை விட்டு எரிஞ்சிட்டான்.
ம்.
வன்னியர்கள் கல்லை விட்டு எரிஞ்சிட்டாங்க, ட்ரெயின் மேல கல் எரிஞ்சிட்டாங்க, கல் எரிஞ்சிட்டாங்க. வேற எந்த ஜாதிக்காரன் எரியவே இல்லையா? திமுக காரர் வன்முறையே பண்ணலையா? அண்ணா திமுக வன்முறை பண்ணலையா? அண்ணா திமுக ஜெயலலிதாவுக்கு டான்சி நிலபேர ஊழல்ல இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், வன்முறை நாங்க ஆதரிக்கல.
வன்முறை நீங்க ஆதரிக்கிறீங்களா அப்படின்னா?
வன்முறை ஆதரிக்கக்கூடிய இடத்துல நாங்க இல்ல.
ம்
பட் ஆனா போராட்டத்தை ஆதரிக்கிறோம் சார்.
ம்
மகாத்மா காந்தி அகிம்சை வெளியில போராட்டம்னாரு. சௌரி சௌரா காவல் நிலையத்தை தீ வச்சு கொளுத்துனாங்க. ஆனா அதை இன்னைக்கு சுதந்திர போர்னு சொல்றாங்கல்ல. மகாத்மா காந்தி வந்து அகிம்சைனாரு, அறவழி போராட்டம்னாரு. வாஞ்சிநாதன் கலெக்டர் ஆசை சுட்டு கொண்ட தியாகம்னு சொல்றீங்கல்ல. அப்போ ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எங்கேயுமே நடக்கத்தான் செய்யும். இந்திரா காந்தி இறந்தப்ப வந்து சீக்கியர்கள் டெல்லியில தாக்கப்பட்டாங்க. அன்னைக்கு ராஜீவ்காந்தி என்ன சொன்னாரு? ஒரு பெரிய ஆலமரம் விழும்போது சில சத்தங்கள் கேட்க தான் செய்யும்னு சொன்னாரு. சொன்னாரா இல்லையா? வன்முறையை நாங்க ஆதரிக்கலாம், ஆனா அவங்களும் ஆதரிச்சிருக்காங்க.
ம்
காங்கிரஸ் வன்முறை ஆதரிச்சிருக்கு, திமுக ஆதரிச்சிருக்கு, அண்ணா திமுக ஆதரிச்சிருக்கு. டான்சி நிலபேர ஊழல்ல நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பொழுது வேளாண்மை கல்லூரி மாணவிகள் 3 பேரை வந்து பஸ்ல வச்சு கொளுத்துனது யாரு?
அதிமுக இன்னைக்கு அவங்க வந்து நீதிமன்றம் கொடுத்த தண்டனையில தான் இருக்காங்க. உண்டா இல்லையா சார்? அப்புறம் என்ன எங்களை வன்முறைன்னு சொல்றீங்க? மற்றவங்களாம் நன்முறையில் இருக்காங்களா? இன்னும் சொல்ல போனா இவ்வளவு போராட்டங்களை அதிகமா நடத்தின ஒரு கட்சி தமிழ்நாட்டில் பாமக. எவ்வளவு அமைதியான முறையில போராட்டத்திருக்கோம். நேற்று எத்தனை வழிகள்ல வந்து பாமக மாநாட்டுக்கு தடை ஏற்படுத்தினாங்க, பேருந்துகளை வழியிலேயே தடுத்து நிறுத்தினாங்களே. அன்னைக்கு வன்முறை பண்ணணும்னு எங்க பாமக தொண்டர்கள் நினைச்சிருந்தா அன்னைக்கு திருவண்ணாமலை தாங்குமா? ஆனா அமைதி காத்தாங்க. வேண்டும்னே திட்டமிட்டு எங்களை வன்முறைக்கு இழுத்துக்கிட்டு போறதே அதிகார வர்க்கம் தான். இவங்களை வன்முறையாளர்கள் சொல்லி இவங்க கோரிக்கையை.
நல்லது சார், நல்லது சார், உங்களுடைய அரிய நேரத்திற்கு நன்றி. எது எப்படி இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு எதிரான இந்த நடவடிக்கைகள் காலம்தான் பதில் சொல்லும். தெய்வ வழி வந்த வன்னியர் சமூகம் என்பார்கள். அரசனுக்கு ஈடாக தன்னை ஒரு நேரான ஒரு ஆட்சியோடு நிலைநிறுத்திய இந்த பெரிய சமூகத்திற்கு இன்றைய சூழலில் இது போன்ற வஞ்சகத்தன்மைகள் ஒரு தற்காலிகமானது என்ற ஒரு கணிப்போடு மீண்டும் வேறொரு சந்திப்பில் நிகழ்த்துவோம், உரையாடுவோம். நன்றி சார்.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.